ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நீலாதுங்கஸ்தநகரி தடிசுப்தமுத்போக்ய கிருஷ்ணம் பாராத்தயம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரஸ் சித்மத்பயாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாஸ்தஸ்தைனமிதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்துல பாசுரம் பத்து. நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாட்டுல விளக்கத்தை இப்ப பார்க்கலாம். போன பாட்டுல கண்ணனை பார்த்ததும் குதூகலம் அடையக்கூடிய அழகான நங்க ஒருத்திய நாம பார்த்தோம். அது உறவு முறை உள்ள ஒரு நங்கைய அவங்க அவங்களோட தாயோட உதவியோட அழைத்தாங்க. இந்த பாடலும் அதே போன்று தகவு பெற்ற பெண் ஒருத்திய எழுப்புறாங்க. இந்த பெண் கிட்ட கண்ணன் பிரியம் வச்சிருக்கிறதுக்கு அழகு மட்டும் காரணம் இல்ல. இவள் பெண்கள் கூட்டத்திலேயே நடுநாயமாக திகழ்ந்து தலைமை ஏற்கும் பண்புடன் தன் என்ற குளிர்ச்சி பொருந்திய திருமுகத்தை பெற்றவள். எத்தனை பேர் நின்றாலும் அத்தனை பேருக்கு மத்தியிலும் தன்னை தனியே காட்டும் அளவிற்கு ரொம்ப அற்புதமான ரூப லாவண்யத்தோடையும் நவரத்ன மாலை போன்ற ஆரங்கள் பூண்டு அவைகளால இவளுக்கு பிரகாசம் வருகிறதோ இல்லையோ, இவளால அந்த மாலைகளுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரகாசம் வந்து நடுநாயக கல் போன்று ஒளிரும் தன்மை கொண்டவள் தான் இந்த பாட்டுல நாம துயில் எழுப்ப போற அந்த பெண். இவள் நோன்புக்கு வருவதா சொன்னா, ஆனா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்காளே. இந்த பாட்டுல கிராமத்து பாணியில அவளை நகைச்சுவை உணர்வோட அவங்க அழைக்கிறாங்க. நோற்றுக்கு சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய், அதாவது நீ நோன்பு நோற்க வர்றதா சொன்ன அம்மனாய் நீ இப்போ வராம தூங்கிக்கிட்டு இருக்கியே, இது நல்லா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க.
நாம ஒருத்தர் வீட்டுக்கு போய் அவரோட பேரை சொல்லி அழைக்கிறோம். ஆனா அவரு உடனடியாக வந்து கதவை திறக்காவிட்டாலும் உள்ள இருந்து பதில் மொழியாவது பேசுவாங்க. இதுதான் உலகத்தோட இயல்பு. ஆனா இங்க தோழிகள் அழைக்கிறாங்க, உள்ள இருந்து சப்தமும் வரல. இந்த நிலையில கிராமத்தார் வழக்குல உள்ள ரொம்ப எளிய ஓமானத்தை காட்டி பழமொழி சொற்களை உரையாடல பயன்படுத்துவது போல வாசலை தான் திறக்க வேண்டாம், வாய் உத்தரவாவது தரக்கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. இத பழகு தமிழில் பாவை பாட்டுல சொல்றாங்க ஆண்டாள். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் அப்படின்னு உலகியல்பியல்ல என்ன பழமொழியை உதாரணத்தோடு பகிர்ந்து சொல்வாங்களோ அதே மாதிரி இங்கேயும் சொல்றாங்க. இப்போ கொஞ்ச நேரம் அமைதியில போகுது. வெளியில இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்க, அழைப்புக்கு பதிலே இல்லை, வாசலும் திறக்கல. ஒருவேளை கிருஷ்ணன் உள்ள இருக்கிறானோ, அதனாலதான் இந்த பெண் பேசாம இருக்கிறாளோ அப்படின்னு நினைச்சிட்டு கிருஷ்ணனை உள்ள வச்சுக்கிட்டு இருப்பதனாலதான் நீ என்கிட்ட பேசலையோ அப்படின்னு எல்லா தோழிகளும் கேக்குறாங்க. உடனே உள்ள இருந்து பதில் வந்துருச்சு, கிருஷ்ணன் இங்க இல்ல, வீணா என்ன கதை பேசாதீங்க அப்படின்னு சொல்றா. இவங்களும் அந்த தோழிகளும் விட்ட பாடில்ல. கமகமவென்று துளாய் மலர் வாசம் வந்து கொண்டிருக்கிறதே, இதற்கு என்ன காரணம்? அவ இல்லாட்டினா இந்த நறுமணம் எங்கிருந்து வருது அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல, எங்க வீட்டுல காவல் கட்டுகள் ரொம்ப அதிகம், அதனால கிருஷ்ணன் எங்க வீட்டுக்குள்ள எப்படி வர முடியும்? அதற்கு இவர் இவங்க எல்லாம் தோழிகள்லாம் சொல்றாங்க, அவன் நாராயணன் தானே, அவனால எங்கேயும் போக முடியாதா என்ன அப்படின்னு சொல்றாங்க. நாராயணன் ஒரு இடத்துல இல்ல, அவனோட மாயத்தன்மையினால எந்த இடத்துக்கும் போகலாம், அதனால ஏன் அவன் உன் வீட்டுல வந்து இருக்கக்கூடாது இப்போ அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்டதும் அந்த தோழிக்கு, அதாவது உள்ள இருக்க தோழிக்கு கொஞ்சம் சிரிப்பே வந்துடுது. அதுக்கப்புறம் சொல்றா, எதுக்கு எழுந்திருக்க சொல்றீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு இவங்க எல்லாம் சொல்றாங்க, நாராயணனை நாம் போற்றி துதித்து நோன்பு நோற்றால் அவன் நமக்கு பறை தருவான்னு நேத்து தானே பேசணும், அதற்கு தானே நோன்பு நோற்க நாம எல்லாம் திட்டம் போட்டோம், நீயும் உடன்பட்டு நிற்பதா சொன்னாயே, இப்போ உள்ளே இருந்துகிட்டு தூங்குறேன்னு சொல்றியே. முன்பு ஒரு காலத்துல ராம அவதாரத்தும் போது கும்பகர்ணன் இருந்தானே, அவன் ஆறு மாத காலம் தொடர்ந்து தூங்குவான். அது மாதிரி நீயும் அவங்கிட்டே தோற்று போய் இன்னும் தூக்கத்தை எல்லாம் உனக்கே தந்துட்டு போயிட்டானோ, தூங்கிட்டு எழுந்துக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு கேக்குறாங்க. போன பாட்டிலேயே அந்த தோழியை எழுப்பும் போது அனந்தலோ அப்படின்ற கேள்விக்குறியிட்டு அவ்வளவு சோம்பல் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டாங்க. இந்த தோழியையும் அதே போல சோம்பலோட மொத்த உருவமா கும்பகர்ணன் சொல்லி அழைக்கிறாங்க.
இரண்டு தோழிகளையும் கண்டு கண்ணன் உகப்பன் அழகிலும் வன்மையிலும் இருவரும் ஒருவரையொருவர் விஞ்சி இருப்பாங்க. அதனால தான் இந்த ரெண்டு பேரையும் வர்ணிக்கும் போது ஆண்டாள் முன்னாடி இருந்த அந்த பாசுரத்துல அந்த தோழிய அனந்தலோ அப்படின்னும் இவளை ஆற்று அனந்தலுடையாய் அப்படின்னும் வேறுபடுத்தி ரெண்டு பேருமே ரொம்ப அழகான ரூபம் உடையவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆற்ற அனந்தலுடையா என்ற வார்த்தையினால உள்ளிருப்பவள் ஏதாரும் நினைச்சுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அடியிலேயே அருங்கலமே, அதாவது அரிய அணிகலன் போன்றவளே அப்படின்னு அழைக்கிறாங்க. அழைத்து நீ வேகமா உடனடியா இறங்கி வா, மாடிப்படியில விரைவாக வரும்போது விழுந்துடாம கொஞ்சம் தெளிவா வந்து இந்த கூட்டமாகிய எங்களோட நோன்பு இருக்கிற குழுமத்துல நீ வந்து அந்த குழுமத்தையே நீ பிரகாசிக்க செய் அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்தோட விளக்கமா இங்க ஆண்டாள் சொன்ன ஒவ்வொரு சொற்களுக்கும் அழகாக நாம விளக்கம் பார்த்தாச்சு. இப்போ இந்த பாசுரத்துல உட்கருத்து, அதாவது ஆழமான கருத்து என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பகவானே கதின்னு அவனோட பக்தி அனுபவத்துல மூழ்கி போன அடியார்கள் உலக நடப்பின் பிற இச்சைகள்ல எந்த கவனமும் செலுத்தாம பகவானோட சிந்தனையிலே மூழ்கி இருப்பாங்க. இதைத்தான் சொல்வாங்க பகவத் விஷயத்துல அவங்க மூழ்கி இருக்காங்க அப்படின்னு. பகவானை அனுபவிக்கும் கூட்டத்தார்கள் அத்தகையாரையும் சென்று அழைத்து நம்மோட கூட்டத்துல கலந்து நமக்கும் வழிகாட்டுமாறு வேண்டிக்குவாங்க. அவரும் இந்த கூட்டத்திற்கு நடுநாயகமாக இருந்து தம்முடைய பக்தி அனுபவ பேரொளியால இந்த கூட்டத்தையும் பிரகாசிக்குமாறு செய்வார் அப்படிங்கிறதா இதோட உட்பொருள். இன்னும் ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த இடத்த பத்தி விஷயம் நிறைய தெரிஞ்சிருக்கும். அப்போ இதே இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டூரா இருந்தா கூட ஒரு விஷயம் தெரிஞ்ச அந்த தளத்தை பத்தி தெரிஞ்ச ஆட்களை கூட கூட்டிட்டு போனோம்னா அவங்க அந்த பகவத் விஷயம், அதாவது அந்த பகவானை அனுபவிக்கிறதுல தேர்ந்தவங்களா இருப்பாங்க. அந்த தளத்தை பத்தி நிறைய தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்க நடுநாயகமா, அதாவது சென்டரா இருந்து இந்த ஃபுல் குரூப்புக்கும் அவங்க லீட் பண்ணி அந்த அனுபவத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து ஒரு நல்ல சிறப்பான அனுபவமாக்கி அவங்களுக்கும் அந்த பகவானை பத்தி அனுபவத்தை இன்பமாக்குவாங்க. அப்படிப்பட்ட இன்பத்தை தான் இந்த பாசுரத்துல நாம ஆழமான பொருளை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் தேவி. இப்போ இந்த பாசுரத்தையே ராமானுஜரை பொறுத்து எப்படி நாம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பாடல்ல அருங்கலமே அப்படின்னு ஒரு சொற்றொடர் வருது. இது ஆண்டாள் ராமானுஜரை குறித்து விழித்ததாக எல்லாரும் சொல்லுவாங்க. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஒரு குணக்கடல். ஸ்ரீமன் நாராயணன் எப்பவுமே ஒரு கல்யாண கூட்டத்தை உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பெருமானாரான ஸ்ரீ ராமானுஜர் அவரது குணங்களை விரித்துரைத்த ஒரு நாயகன், ஒரு அருங்கலம் அப்படின்னு சொல்லப்படுது. பகவானோட தன்மை, அவனோட சக்தி, அவனோட குணங்கள், அவன் கருணை போன்றவற்றை இவர் ராமானுஜர் தான் விளக்கி பகவத் தன்மையை எல்லாருக்கும் உணர வச்சாரு அப்படின்னு நம்புறாங்க. தன்னோட நல் தொண்டு, நல்ல கல்வி, நல்ல செயல்கள், நல்ல உபதேசம் போன்றவற்றால் நாராயணனோட பெருமை எல்லாத்தையும் உலகமெங்கா எல்லாத்தையும் பரவச் செய்வார். தன்னோட நல்ல கல்வியால ஸ்ரீபாஷ்யத்திற்கு விசிஷ்டாத்துவ கொள்கைப்படி விரிவுரை ஒண்ணு கொடுத்தாரு. தன்னோட நல்ல செயல்களால அடியார்கள், அதாவது ஸ்ரீமன் நாராயணனை பக்தியோட வேண்டவங்க, அந்த அடியார்களை ஆதரித்து அவங்களுக்கு வழிகாட்டி உலகர் எல்லாத்தையும் ஒன்றே அப்படிங்கிற கொள்கையில நின்னு ஜாதி வேறுபாடு இல்லாம எல்லாத்தையும் பகவானை நோக்கி வழிபட வச்சாரு. திருக்கோயில்கள்ல பிற ஜாதியினர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்கள அவங்க ஜாதி பேர் சொல்லி அழைக்காம திருக்குளத்தார்னு சொல்லி அவங்களும் ஆலயங்களுக்குள்ள பிரவேசம் செய்யலாம் அப்படின்னு மாற்றத்தை கொண்டு வந்தவர் இந்த ராமானுஜர். தன்னோட நல்ல தொண்டுனால திருவரங்க செல்வம் முற்று திருத்தி அந்த திருவரங்கத்துல நடக்கிற எல்லா செயல்பாடுகளையும் நல்ல முறையில வழி நடத்தி இன்னைக்கு வரைக்கும் அங்க நிர்வாக ஒழுங்குமுறைகளை நல்லபடியா இருக்குமாறு வரையறுத்தவர் வந்து இந்த ராமானுஜர் தான். தன்னோட நல்ல உபதேசத்தினால புறச்சமயவாதிகள் எல்லாத்தையும் அவங்களோட அபவாதங்களை கண்டிச்சு நல்ல முறையில இந்த வைணவத்தையும் வளர்த்துட்டு வராரு. இப்பேற்பட்ட குணங்களோட தொகுப்பான ராமானுஜரை அருங்கலமே தேற்றமாய் வந்து என்ற சொற்றொடர்ல விளக்கி பகவத் ஸ்ரீ ராமானுஜரை நற்குணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி ஆண்டாள் அப்பவே அவரை நினைச்சுதான் இந்த பாசுரத்துல அந்த சொற்றொடரை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப தெளிவா குறிப்பா சொல்லணும்னா ராமானுஜர் ஒரு அருங்கலம். அருங்கலம் அப்படிங்கிறது குணங்களோட கூட்டம். அவரு இந்த ஸ்ரீமன் நாராயணனை குறித்து எல்லாருக்கும் விளக்கி இந்த உலகத்தவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து வெளி வெளியே வர்றதுக்கு ரொம்ப உதவி செஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாசுரம் இத்தோட முடிவடையுது. நாளை பாசுரத்துல நாம நாளை பதிவுல பார்க்கலாம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா.
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு.
திருவாடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.